அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். நஹ்மது நுஸல்லி அலா ரசூலில் கரீம். அம்மா பாத். விண்ணையும் மண்ணையும் படைத்து அந்த மண்ணில் அழகான மனிதர்களை படைத்து அந்த மனிதர்களில் பூமான் நபி கோமானவர்களை படைத்த அல்லாஹு தஆலாவிற்கே எல்லா புகழும். ஆமீன். ஒருத்தவங்க வஃபாத் ஆயிட்டாங்கன்னா அவங்கள அடக்கம் செய்யறதுக்காக தோண்டப்படுற குழி தான் கபர். அந்த கபரை 5 அடி ஆழத்துக்கு தோன்றாங்க. ஏன் அப்படின்னா விலங்குகள் அவங்கள சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. அது மட்டும் இல்ல, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, கபருங்கிறது மறுமையில தங்குற இடத்துல கபரும் ஒண்ணு. யாரு கபருல வெற்றி பெறாங்களோ அதுதான் அவங்களுக்கு அதுக்கப்புறம் வரக்கூடிய எல்லாமே அவங்களுக்கு வெற்றி தான். யாரு கபருலேயே தோல்வி அடைகிறாங்களோ அதுக்கப்புறம் வர எல்லாமே அவங்களுக்கு தோல்விதான் என் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, சுஃபியானி தௌரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்றாங்க என்னன்னா, இந்த கபருடைய வேதனையும் கேள்வி கணக்குல நினைச்சு நினைச்சு யாரு இந்த துன்யாவுல நல்ல அமல்கள் செய்யறாங்களோ அவங்களுக்கு அல்லாஹு தாலா கபுர சொர்க்க பூஞ்சோலைகள்ல ஒன்னாக்கி தரான். யாரு இந்த உலகத்துடைய இந்த அற்ப ஆசைக்காக இந்த உலகத்தோட வாழ்ந்து வாழ்ந்து அவங்க கபரை நினைக்காம இருக்கிறாங்களோ அவங்களுக்கு கபரு நரக படுகொலியில ஒன்னா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. முஜாஹித் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க என்னன்னா, ஒரு மனுஷன் வஃபாத் ஆயிட்டாங்கன்னா அவங்கள அடக்கம் செஞ்ச பிறகு அந்த கபரு அந்த அடக்கம் செஞ்சவங்களை பார்த்து கேக்குமா, நானே ஒரு இருட்டறை, நானே ஒரு புழு கிடங்கு, நானே ஒரு தனித்த இடம், இதெல்லாம் நான் உனக்காக பொறுத்துக்கிட்டேன், நீ எனக்காக என்ன கொண்டு வந்த அப்படின்னு கேக்குமா. அதற்கு பிறகு முன்கர் நக்கீர்ன்ற கொடுவார்கள் வந்து நம்ம இடத்துல கேள்வி கேட்பாங்க. என்ன, மண் ரப்புக்க மா தீனுக்க மண் நபியுக்கன்னு கேள்வி கேட்பாங்க. நீங்க இறை நம்பிக்கையாளர்களாக இருந்தீங்கன்னா சரியா பதில் சொல்வீங்க. நீங்க இறை நம்பிக்கையற்றவர்களாக இருந்தீங்கன்னா தவறா பதில் சொல்லி கபருடைய வேதனைக்கு ஆளாவீங்க. இதே இறை நம்பிக்கையாளர்களுக்கு கபரு எப்படி இருக்கும்னா 70 அடி நீளமும் 70 அடி அகலமும் விசாலமாக்கப்பட்டு சொர்க்க பூஞ்சோலையா இருக்கும். அது மட்டும் இல்ல, உலக முடிகிற நாள் வரைக்கும் மறுமை நாள் வரைக்கும் அந்த கபருக்குள்ள இருந்துகிட்டு நீ இந்த வாசல் வழியாதான் சொர்க்கத்துக்கு போறேன்னு அதை காமிச்சு அந்த சொர்க்கத்தோட இன்பத்தை நினைச்சு நினைச்சு சந்தோஷப்பட்டுக்கிட்டு கபூர்ல இருப்பாங்க.
இதே இறை நம்பிக்கையற்றவர்களுடைய கபரு எப்படி இருக்கும் தெரியுமா? அந்த கபரு சுருங்கி அவங்களுடைய ரெண்டு விழா எலும்பு ஒட்டிக்கிட்டு அந்த அளவுக்கு கபரு சுருங்கிருமா. அது மட்டும் இல்ல, விஷ ஜந்துக்கள் பாம்புகள்லாம் உலக முடிகிற நாள் வரைக்கும் அவங்கள கொத்தி கொத்தி வேதனைப்படுத்துமா. அது மட்டும் இல்ல, அவங்க உலகம் முடிகிற நாள் வரைக்கும் கபருக்குள்ள இருந்துகிட்டு இந்த நரகத்துல நரக வாசல் திறக்கப்பட்டு இந்த நரகத்துல வாசல் வழியாதான் நீ போக போறீங்க அப்படின்னு அதை காட்டி அந்த வேதனையை நினைச்சு நினைச்சு கபருக்குள்ள இருந்து கஷ்டப்படுவாங்களாம். நம்ம நினைக்கலாம் காஃபிர்களுக்கு தான் கபருடைய வேதனை இருக்கும். ஆனா அப்படி இல்ல சகோதரிகளே, முஸ்லீமா இருக்கக்கூடிய பாவிகளுக்கும் கபருடைய வேதனை இருக்கு. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய காலத்துல ஒருத்தவங்க வஃபாத் ஆயிட்டாங்க. அவங்கள அடக்கம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு கபரு தோன்றாங்க. தோண்டுனா பாம்பு. சரி வேற இடத்துல தோண்டலாம்னு சொல்லிட்டு தோன்றாங்க, அந்த இடத்துல பாம்பு. இந்த மாதிரி 7 இடம் தோண்ட 7 இடத்துலயும் பாம்பு. அப்புறம் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு இது யாரு அப்படின்னு விசாரிச்சாங்க. அப்படி விசாரிச்சு பார்த்ததுலதான் தெரியுது இவங்க ஜக்காத்தை ஒழுங்கா கொடுக்காதவங்க அப்படின்னு. அஸ்தக்ஃபிருல்லாஹ். அதுக்கப்புறம் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செஞ்சாங்கன்னா அவங்கள அந்த பாம்போடையே சேர்த்து அடக்கம் பண்ணுங்கன்னு உத்தரவிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்கள பாம்போடையே சேர்த்து அடக்கம் செஞ்சாங்க. இன்னொரு தடவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடந்து போயிட்டு இருக்காங்க. அப்போ ரெண்டு கபூர்லயும் வேதனைப்படக்கூடிய சத்தம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காதுல கேக்குது. யாரு என்னன்னு கிட்ட போறாங்க. போய் பார்த்தா ஒருத்தவங்களுடைய கபரு. ஏன் அவங்களுக்கு அந்த வேதனை கொடுக்கப்படுதுன்னா அவங்க இந்த துன்யால கோல் சொல்லி தெரிஞ்சவங்க. இன்னொருத்தவங்க யாரு அப்படின்னு பார்த்தோம்னா சிறுநீர் கழித்துட்டு தான் உடம்ப சுத்தம் செஞ்சிக்காதவங்க. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமால அந்த வேதனைப்படுறதால அவங்களால தாங்க முடியல. அப்போ பேரிச்ச மட்டையை எடுத்து ரெண்டா உடைச்சி இதுல ஒரு கபர்ல ஒண்ணு இன்னொரு கபர்லையும் ஒண்ணு வச்சாங்க. இந்த ஈரை இருக்கிற வரைக்காவது அவங்களுடைய வேதனை குறைக்கப்படலாம்னு சொன்னாங்க. இந்த மாதிரி இன்னொரு வரலாறு ஒண்ணு இருக்கு. ஒருத்தவங்க தான் சகோதரர் வஃபாத் ஆயிட்டாங்கன்னு சொல்லிட்டு தான் சகோதரரை அடக்கம் செஞ்சுட்டு வீட்டுக்கு திரும்புறாங்க. திரும்பிட்டு இருக்கும் போதே ஒரு சத்தம், துடி துடிக்கிற சத்தம். அது மட்டும் இல்ல, என் சகோதரரே என் சகோதரரேன்னு துடிக்கிற சத்தம். என்னன்னு ஓடோடி போய் தான் சகோதரரை பார்க்கலாம், தோண்டி பார்க்கலான்னு சொல்லிட்டு தோண்டும் போது தோண்டாதே அப்படின்னு ஒரு சத்தம். சரின்னு திரும்புறாங்க. திரும்பவும் அந்த கபருக்குள்ளேருந்து துடி துடிக்கிற சத்தம் கேக்குது. என் சகோதரரே என்னை காப்பாத்துங்கன்னு சொல்லிட்டு துடிக்கிற சத்தம். அவங்க திரும்பவும் தான் சகோதரரை பார்க்கலான்னு ஓடோடி வர்றாங்க. அப்பவும் தோண்டாதேன்னு இன்னொரு சத்தம். திரும்பவும் அவங்க திரும்பி போறாங்க. போயிட்டு இருக்கும்போது திரும்பவும் அந்த கபர்ல சத்தம், என்ன நடந்தாலும் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கபரை வேக வேகமா தோன்றாங்க. தோண்டி பார்த்தா அடக்கம் பட்ட அந்த சகோதரருடைய கழுத்துல நெருப்பாலான இரும்பு கம்பியை பாக்குறாங்க. பார்த்து இவங்க துடுதுடிச்சு போறாங்க. என்ன செய்யறாங்கன்னா வேகமா அந்த கைய போய் அந்த இரும்பு கம்பியில வைக்கிறாங்க. வச்சோன்னே அவங்களுடைய 4 விரல் பொசுங்கி போனதா நூல்கள்ல வரலாறு சொல்லுது. நம்ம நினைக்கலாமா, நம்மெல்லாம் முஸ்லீம், நமக்கெல்லாம் என்ன இருக்காது, கபருடைய வேதனை இருக்காது, நம்ம துளி கூட நினைச்சு பார்க்க முடியாது. நம்ம முஸ்லீமா இருந்தாலும் அல்லாஹ்வை பயந்து வாழ்ந்தா மட்டும்தான் நமக்கு கபருடைய வேதனை இல்லாம சொர்க்க பூஞ்சோலையாகும். இத பத்தி லெப்பை ஆலிம் அவங்க பாட்டு பாடி இருக்காங்க. என்னன்னா, கபருடைய வேதனை உங்களுக்கு குறைக்கப்படணுமா, கபருடைய வேதனை உங்களுக்கு இல்லாம போகணுமா, அப்போ நீங்க என்ன பண்ணணும்னா மலம் ஜலம் கழிக்கும் போது, சிறுநீர் கழிக்கும் போது தான் உடலை நல்லா சுத்தம் செஞ்சுக்கோங்க, கொஞ்சமா தூங்குங்க, அதிகமா குர்ஆன் ஓதுங்க. அது மட்டும் இல்ல, நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி அதிக அதிகமா அல்லாஹ்வை வணங்குங்க, தொழுகுங்கன்னு சொல்றாங்க. நம்ம நினைக்கலாம் சாதாரணமா சிறுநீர் கழித்துட்டு தான் உடம்ப சுத்தம் ஒழுங்கா சுத்தம் செய்யாதனால கபருடைய வேதனையா? நம்மளுடைய சிறுநீர் நம்மளுடைய உடல்ல ஒரு துளி பட்டா அந்த இடத்துல நெருப்பு தீண்டுன்னு சொல்றாங்க. அஸ்தக்ஃபிருல்லாஹ். நம்ம இப்ப விளையாட்டா பாத்துக்கிட்டோம்னா சின்ன பிள்ளைங்களுக்கு சின்ன பிள்ளைங்கள விளையாட்டுத்தனமா பண்றாங்க. நம்ம இந்த வயசுலயே அவங்கள திருத்தி வளர்த்தாதான் பின்னாடி நம்மளுடைய சமுதாயம் ஒரு நல்ல ஒரு நிலையை அடையும். இன்ஷா அல்லாஹ் அனைவருக்கும் கபருடைய வேதனை நீக்கி கபரை சொர்க்க பூஞ்சோலையாக்கி கபரை ஒளிமயமாக்கி கபரை விசாலமாக்கி அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.